தோழர் நாரம்நாதன் அவருடைய இழப்பு ஒரு மாபெரும் இழப்பு. கடந்த ஞாயிறன்று ஃபேஸ்புக்கில் இந்த செய்தியை பார்த்தோன்னே எனக்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. இந்த செய்தி பொய்யாக இருக்கக்கூடாதா என்று எண்ணி தோழர் மணிகண்டன் அவர்களை தொடர்பு கொண்டேன். அவர் இல்லை, இந்த செய்தி உண்மைதான் என்று சொன்ன உடனே எனது இதயமே நொறுங்கிவிட்டது. எனக்கு கடந்த மூன்று நாட்களாக மனம் ஒரு நிலையில் இல்லை. எனக்கு கொஞ்சம் கடவுள் பக்தி அதிகமாகவே உண்டு. நான் கடவுளிடமே கேட்டேன், ஏன் இவ்வளவு நல்ல மனிதரை திடீரென்று அழைத்து கொண்டீர்கள் என்று. அதற்கு கடவுள் எனக்கு சொன்ன பதில், நாரம்புநாதன் எல்லா வகையிலும் திறமையானவர், அதனால்தான் அவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். எங்களுக்கு யமலோகத்தில் கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்கு ஒரு நல்ல ஆள் தேவைப்படுகிறது, அதனால்தான் நாங்கள் நாரம்புநாதனை எடுத்துக்கொண்டோம். நாங்கள் நாரமுவை எடுத்துக்கொண்டோம் என்று நீங்கள் வருத்தப்படாதீர்கள். அவரை விட நூறு மடங்கு பெரிய ஒரு ஜூனியர் நாரம்புநாதனை உங்களுக்கு நாங்கள் தருவோம் என்று கடவுள் கூறினார். தோழர் நாரம்பு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவரது குடும்பத்தார் இந்த வலிமிகுந்த தருணத்தை தாண்டி வர வேண்டும். அதற்கு கடவுள் அவர்களுக்கு எல்லா வகையிலையும் சக்தியை தர வேண்டும். நாரம்புநாதன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். நாரம்புநாதன் நாமம் வாழ்க.